சில மனிதர்கள் தங்கள் தனிப்பட்ட திறமையில் வெளிப்படுவார்கள். அதில் காமெடி நடிகர் குமரிமுத்து அவர்களுக்கும் தனி ஸ்பெஷல் உண்டு. அது அவருடைய சிரிப்பு. எந்த இடத்தில் எந்த வசனத்தின் அடுத்து எந்த காட்சியில் சிரித்தால் ரசிகர்களுக்கு பிடிக்கும், ரசிப்பார்கள் என்பதை அறிந்து அவர் நடித்த பல திரைப்படங்களில் அந்த சிரிப்பு என்பதை குறிப்பிட்ட இடத்தில் சரியாக வைத்திருப்பார்கள். அதற்காக எல்லா இடத்திலும் சிரித்தால் அந்த காட்சியின் அழகு கெட்டுவிடும் என்பதற்காக சரியான இடத்தில் அவரை பயன்படுத்தியிருப்பார்கள். அந்த சிரிப்பு ஸ்பெஷல் மூலம் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக தனி முத்திரை பதித்தவர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல பிற மொழி சினிமாக்களிலும் நடித்து கொண்டு இருந்தவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் ஏறத்தாழ 1000 திரைப்படங்களுக்கு மேலே நடித்தவர். அவருடைய சிரிப்பு மற்றும் வித்தியாசமான உடல் மொழி, அவருடைய பார்வை, குரல் வளம் இது எல்லாமே மற்ற காமெடி நடிகர்களிலிருந்து குமரிமுத்து அவர்களை பிரித்து தந்தது, வித்தியாசப்படுத்தி தந்தது. அப்படிப்பட்ட மாபெரும் காமெடி நடிகர் குமரிமுத்து அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் குமரிமுத்து அவர்கள் 1940ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி காட்டுப்புதூர் என்னும் கிராமத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர். குமரிமுத்து அவர்கள் தனது சினிமா வாழ்க்கையில் 3 தலைமுறையாக கிட்டத்தட்ட 1000 திரைப்படங்களுக்கு மேல் நடித்தவர். இவர் வழக்கமாக நகைச்சுவை வேடங்களை நடித்து வர்த்தக முத்திரை சிரிப்பால் அறியப்பட்டார். 1979ஆம் ஆண்டு மாபெரும் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் இயக்கிய உதிரி பூக்கள் திரைப்படத்தில் அறிமுகமானார். அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதில் அறிமுகமான குமரிமுத்து அவர்களும் நன்கு மக்களிடம் அறிமுகமான ஒரு நடிகராக மாறினார். அந்த படம் வெற்றி அவரை மேலும் பல திரைப்படங்களில் நடிக்க உந்து சக்தியாக இருந்தது. அதன் பிறகு தொடர்ந்து பல சினிமா வாய்ப்புகள் அவருக்கு வந்தன. 1980இல் வெளிவந்த காளி, ஜானி, பூட்டாத பூட்டுகள், நெஞ்சத்தை கில்லாதே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஒரே ஆண்டு 4 திரைப்படங்கள் நடித்தார். 4இல் 2 படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு நன்று என்று 1981ஆம் ஆண்டு வந்த திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு தொடர்ந்து 5-6 படங்கள் நடித்த பிறகு அவரும் நகைச்சுவை நடிகர்களில் முன்னணி நடிகராக புகழ்பெற்ற விளங்கினார். கோழி கூவுது, வெள்ளை புறா ஒன்று, கை கொடுக்கும் கை போன்ற திரைப்படங்கள் அவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தன. 1986இல் ஊமை விழிகள் படம் அவருக்கு முக்கியமான திரைப்படமாகவும் அமைந்தது. 86இல் வெளிவந்த அறுவடை நாட்கள், இனி ஒரு உதயம், 87 விஜயகாந்த் அவருடன் நடித்த கூலிக்காரன், 87ஆம் ஆண்டு அதையாண்டு வீரன் வேலுத்தம்பி திரைப்படத்தில் நடித்தது. இது போன்ற திரைப்படங்கள் அவருக்கு சினிமாவில் நல்ல பெயரை வாங்கி கொடுத்தன. அதன் தொடர்ந்து ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சத்யராஜ், மோகன் முரளி என 80களில் முக்கியமான முன்னணி நடிகர்கள் படங்களில் இவரும் முக்கியமான comedy நடிகராக நடிக்க ஆரம்பித்தார். இரண்டாம் தலைமுறை நடிகரான அஜித், விஜய் போன்ற நடிகரிடமும் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். தென்காசி பட்டணம், ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி போன்ற திரைப்படங்களிலும் திருப்பாச்சி திரைப்படத்தில் விஜய் அவர்கள் கூட நடித்திருக்கிறார். 2009இல் வெளிவந்த விஜய் அவர்களின் வில்லு திரைப்படத்திலும் நடித்திருக்கின்றார். இவ்வாறு தொடர்ந்து 30-40 ஆண்டுகளுக்கு மேலாக 2-3 தலைமுறையை பார்த்த நடிகராக தமிழ் சினிமாவில் விளங்கியவர் மாபெரும் comedy நடிகர் குமரிமுத்து அவர்கள். சினிமாவில் சிறந்த comedy நடிகராக புகழ்பெற்று விளங்கிய அவர் அரசியல் ஆர்வம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் இணைந்தார். கலைஞர் அவருடைய அன்பை பெற்றவராகவும் விளங்கினார். திமுக அரசியல் பிரச்சாரங்கள், பொது கூட்டங்கள் என தொடர்ந்து அவர் பிரச்சாரங்களை அந்த கட்சிக்காக மேற்கொண்டார். குறிப்பாக தேர்தல் காலங்களில் நடிகர்கள் பிரச்சாரத்துக்கு அதிகம் செல்வார்கள். அதில் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு பிரச்சாரம் செய்வதில் இவர் பலகாலம் தீவிரமாக இருந்தார். நடிகர் சங்கத்தின் உறுப்பினராக இருந்த குமரிமுத்து அவர்கள் நில குத்தகை மற்றும் கட்டிடம் இடிக்கப்பட்டதின் பின்னணியில் உள்ள உள்நோக்கம் குறித்து கேள்வி எழுப்பிய பின்னர் சங்கத்தை பற்றி எதிர்மறையாக பேசியதாக கூறி நடிகர் சங்கத்திலிருந்து நீக்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை அப்போது உருவாக்கியது. 75 வயது நிரம்பிய குமரிமுத்து அவர்கள் வயது மூப்பு காரணமாக 2016 பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி மரணம் அடைந்தார். மாபெரும் comedy நடிகர் குமரிமுத்து அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1979ஆம் ஆண்டு உதிரி பூக்கள், 1980ஆம் ஆண்டு காளி, ஜானி, பூட்டாத பூட்டுக்கள், நெஞ்சத்தை கில்லாதை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 81ஆம் ஆண்டு நந்து, 82ஆம் ஆண்டு மெட்டி, முள்ளில்லாத ரோஜா, பார்வையின் மறுபக்கம், கோழி கூவுது ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு மதுரை சூரன், வெள்ளை புறா ஒன்று, கை கொடுக்கும் கை ஆகிய திரைப்படங்களிலும், 85ஆம் ஆண்டு நானே ராஜா நானே மந்திரி, அவன் ஆகிய திரைப்படத்திலும், 86ஆம் ஆண்டு டிசம்பர் பூக்கள், ஊமை விழிகள் திரைப்படங்களிலும், புதிய பூவிது, அறுவடை நாள், இனி ஒரு உதயம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற கூலிக்காரன் திரைப்படத்திலும், வீரன் வேலுத்தம்பி திரைப்படம், ஆனந்த், பரிசம் போட்டாச்சு, மனைவி ரெடி போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்தார்.
இதில் மனைவி ரவி திரைப்படத்தில் பாண்டியராஜன் கதாநாயகன் நடித்திருந்தார். அவரே அந்த திரைப்படத்தை இயக்கியும் இருந்தார். இந்த திரைப்படத்தில் வருகின்ற காமெடிகளும் பெரிதாக பேசப்பட்டது. 1988இல் சின்ன பூவே மெல்ல பேசு, மனசுக்குள் மத்தாப்பு, இது நம்ம ஆளு, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், சகாதேவன் மகாதேவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டு மௌனம் சம்மதம், பொங்கி வரும் காவேரி படங்களிலும், 90ஆம் ஆண்டு பொண்டாட்டி தெய்வம், புது வசந்தம், ஏரிக்கரை பூங்காற்றை படங்களிலும், 91ஆம் ஆண்டு நண்பர்கள், இரும்பு பூக்கள், சேரன் பாண்டியன், செந்தூர தேவி, பொண்டாட்டி பொண்டாட்டிதான், இதயம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 92ஆம் ஆண்டு தங்கராசு, நாங்கள், எங்கள் வீட்டு வேலன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். எங்கள் வீட்டு வேலன் திரைப்படத்தில் சிம்பு நடித்திருப்பார் குழந்தை நட்சத்திரமாக. டி ராஜேந்தர் இயக்கிய இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. 1993ஆம் ஆண்டு பெற்றெடுத்த பிள்ளை, பிறந்த வீடா புகுந்த வீடா, இந்து ஆகிய திரைப்படங்களிலும், 94ஆம் ஆண்டு சக்திவேல், வாங்க பார்ட்னர் வாங்க, 95ஆம் ஆண்டு ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, ஆண் அழகன், தமிழச்சி, மருமகன், தேடி வந்த ராசா, சக்கரவர்த்தி, ராஜாவின் பார்வையிலே, விஷ்ணு, மண்ணுக்கு மரியாதை, முத்து ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இந்த காலகட்டத்தில் அவர் பல திரைப்படங்களில் நடித்து சிறந்த comedy நடிகராக பீக்கில் இருந்தார். 1995 எண்டில் தொட்டாசினிங்கி திரைப்படத்தில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு மகாபிரபு, வணக்கம் குரு, நாட்டுப்புற பாட்டு, மீண்டும் சாவித்திரி, வாழ்க ஜனநாயகம், விஸ்வநாத், மேட்டுக்குடி, டேக் it easy, Urvashi ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 97ஆம் ஆண்டு நாட்டுப்புற நாயகன், காதல் பள்ளி, 99ஆம் ஆண்டு விரலுக்கேத்த வீக்கம், சுயம்வரம், அன்புள்ள காதலுக்கு, புதுக்குடித்தனம், நீ எந்தன் வானம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2000 ஆண்டு கண்ணுக்கு கண்ணாக, 2001ஆம் ஆண்டு உள்ளம் கொள்ளை போகுதே, 2002ஆம் ஆண்டு தென்காசி பட்டணம், நம்ம வீட்டு கல்யாணம், ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி, 2004ஆம் ஆண்டு ஜனனம், 2005ஆம் ஆண்டு மண்ணின் மைந்தன், காற்றுள்ளவரை, திருப்பாச்சி ஆகிய திரைப்படங்கள் நடித்தார். திருப்பாச்சி நடிகர் விஜய் அவர்களுக்கு முக்கிய திருப்புமுனையாக அமைந்த ஒரு ஆக்ஷன் திரைப்படமாகும். பேரரசு இயக்கிய இந்த திரைப்படத்திலும் Kumarimuthu அவர்கள் சிறப்பாக நடித்திருந்தார். 2006ம் ஆண்டு தேசிய பறவை, 2009ம் ஆண்டு மீண்டும் விஜய் அவர்கள் கதாநாயகனாக நடித்த வில்லு திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு 1979இல் நடிக்க ஆரம்பித்தவர் 2009 வரை கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் சினிமாவில் மாபெரும் comedy நடிகராக முத்திரை பதித்து புகழின் உச்சத்தில் இருந்தவர். அதேபோன்று திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியில் பணியாற்றி அந்த கட்சியின் தலைவர் kalangar அவர்களின் நன்மதிப்பையும் பெற்றவராக அவர் விளங்கினார். அதேபோன்று தன் கருத்துக்களை வெளிப்படையாக பேசுவோராகவும் விளங்கினார். அப்படி பேசித்தான் நடிகர் சங்க பிரச்சனையில் சிக்கி அவர் சர்ச்சைக்கு உள்ளானார். தன் சிரிப்பு மூலம் சினிமாவில் மாபெரும் comedy நடிகராக தனி முத்திரை பதித்த மாபெரும் நகைச்சுவை நடிகர் Kumarimuthu அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.